ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து உங்களுக்கு வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிராம ஊராட்சி செயலாளருக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் tenth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ மொத்த வேகன்சி வந்து பாருங்கள் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் இன்ட்ரிக்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து நைன்த்து நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஏழு மாவட்டத்தில் வந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சென்னை மாவட்டத்தை தவிர மீதி எல்லா மாவட்டத்துக்குமே வந்து கொடுத்துட்டாங்க. கிராம ஊராட்சி செயலாளருங்கிற பதவியில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரியுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். வயது வரம்புனா உங்களுக்கு வந்து பாருங்கள், பொது பிரிவாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம் இவங்க எல்லாருமே வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ எஸ்சி, எஸ்டி இவங்க ஆதரவற்ற விதவை இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் உங்களுக்கு பத்து ஆண்டு வந்து கூடுதலாக வந்து உங்களுக்கு வயதுலேருந்து தளர்வு வந்து இருக்குது. முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் ஐம்பது வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து அதிலேயே வந்து முன்னாள் இராணுவத்தினரே வந்து பாருங்கள் பிசி, எம்பிசி இவங்களுக்குலாம் வந்து ஸோ எஸ்சி, எஸ்டிக்கெலாம் வந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்குமே அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு வேகன்சியோட உங்களுக்கு வந்துருச்சு. இன சுழற்சி வாரியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மாவட்டங்களில் உங்களுக்கான உள்ளவாறு உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்கும். கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி விண்ணப்பத்தாரர் வந்து பார்த்தோன்னா குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு வரை வந்து பார்த்தோன்னா தமிழ் மொழியில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருப்பீங்க. டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். விண்ணப்ப கட்டணம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பொது பிரிவினர், அதுக்கப்புறம் பிசி, எம்பிசி, பிசிஎம் இவங்க எல்லாருமே நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். அதே எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஐம்பது ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து நைன்த்து அக்டோ நைன்த்து நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், ஸோ நிபந்தனைகளே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்களோட கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று இது எல்லாமே வந்து ஆதாரமாக நீங்கள் வந்து பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ வெப்சைட்டில் போய் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் வெப்சைட் லிங்க். இந்த லிங்க்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பாருங்கள் வேகன்சியுமே இங்கே கொடுத்துருக்காங்க. மூணாவதாக இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பாருங்கள் ஒரு ஒரு மாவட்டத்திலே வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அரியலூர்னா வந்து பாருங்கள் முப்பத்தி மூணு வேகன்சி இருக்குது. செங்கல்பட்டுக்கு வந்து பாருங்கள் ஐம்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக நீங்கள் வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். அதில் கம்யூனிட்டி வைஸாகவே வந்து பார்த்தோன்னா வேகன்சியுமே வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஸோ பெண்களுக்கு வந்து தனியாகவே வந்து வேகன்சி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு விமன்ஸ் ஒன்லின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போத் விமன் அண்ட் மென் ரெண்டு பேத்துக்கும் வேகன்சி எவ்வளோங்கிறதையும் இங்கே தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பெண்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா தனியாகவே வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள், மொத்தமாக முப்பத்தேழு மாவட்டத்துக்குமே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. சென்னையை தவிர மீதி முப்பத்தேழு மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கீழே நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், அப்ளைங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் டேரெக்டாக வந்து அப்ளிகேஷன் பேஜுக்கே வந்து போயிடும். இதில் வந்து பாருங்கள் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அரியலூர்னா அரியலூர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ காலியிடம் ஒதுக்கீடு வகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட ரிசர்வேஷன் கேட்டகரி கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் பிசியா எம்பிசியா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள் பாலினம் ஜெண்டர் கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் மேலா ஃபீமேலாங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் வேகன்சி ரிசர்வேஷன் திரும்ப இங்கே கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் மேலே என்ன கொடுத்தீங்களோ அந்த பிசினா ஸோ பிசியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து நீங்கள் அங்கே மேலே என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர்லேருந்து உங்கள் நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவரான்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் இதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொரோனா கால பகுதியில் வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கொரோனா டைமில் கோவிட் டைமில் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்களா இருந்தால் அதில் எஸ்ன்னு கொடுங்க. அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எந்த போர்டு ஆஃப் எஜுகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்சியா இல்லைனா மெட்ரிகுலேஷன் அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எந்த இயரில் வந்து நீங்கள் டென்த்து முடிச்சிங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அந்த மந்த்தையும் நீங்கள் சூஸ் பண்ணணும், இயரையும் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதோட மதிப்பெண்கள் கேட்டிருக்காங்க, டென்த்தோட மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சான்றிதழோட நகல் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் டென்த்தில் எடுத்து அந்த மார்க் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மேலே வந்து அந்த இது இருக்கும், அந்த சர்டிஃபிகேட் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஜெராக்ஸ் அதாவது நீங்கள் ஸ்கேன் பண்ணி இதில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபைல் சைஸோடு இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த சூஸ் ஃபைலில் போய் நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டென்த்தில் எடுத்துக்கூடிய அந்த மதிப்பெண் சான்றிதழ் எண்ணு கேட்டிருக்காங்க. அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சான்றிதழ் எண்ணை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸோ கம்யூனிட்டி கேட்டகரி கேட்டிருக்காங்க, எந்த வகுப்பு, அதுக்கப்புறம் மதம், ஸோ உட்பிரிவு பெயர், கேஸ்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் முன்னாள் ராணுவ ராணுவ வீரராக இருந்தால் அதுக்கான இது வந்து எஸ்ஆர் நோவான்னு கொடுக்கணும். ஆதரவற்ற விதைனா எஸ்ஆர் நோவான்னு கொடுக்கணும். மாற்றுத்திறனாளினா எஸ்ஆர் நோவான்னு கொடுத்துருங்க. உங்களோட குடும்ப அட்டையோட எண்ணை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பிறந்த தேதி, ஸோ சொந்த மாவட்டம் என்னங்கிறத கொடுக்கணும். உங்களோட ஃபோன் நம்பர், மின்னஞ்சல் இருந்துச்சுன்னா எஸ் கொடுங்க, அப்படி இல்லைனா நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை நீங்கள் தமிழில் பாடமாக பயின்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் தான் படிச்சிருப்பீங்க, டென்த்து வரைக்குமே நீங்கள் தமிழ் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அப்படி எஸ் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ உங்களோட முகவரி வந்து இதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து வகுப்பு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும். அது வந்து எல்லாமே வந்து இதில் வந்து நீங்கள் சிக்னேச்சர்னால் ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து உங்களோட சைன் பண்ணி அதை வந்து ஸ்கேன் பண்ணி இதில் நீங்கள் அந்த சூஸ் ஃபைலில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இந்த ஃபைல் சைஸுக்குள்ளார வந்து இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் இதில் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே வந்து பாருங்கள், இதில் பாக்ஸில் வந்து எல்லா பாக்ஸ்லையுமே வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக படித்து பார்த்துட்டு நீங்கள் டிக் பண்ணுங்கள் எல்லா பாக்ஸ்லையும். ஸோ நீங்கள் டிக் பண்ணணும். டிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாருங்கள், சப்மிட் பண்ணுறதுக்கு இந்த என்டர் கேப்சா இருக்குது பற்றில அந்த நம்பர் வந்து கரெக்டாக இந்த கேப்சா நம்பர் வந்து இதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நைன் ஃபோர் எயிட் செவன் ஃபைவ்ங்கிற கொடுத்துருக்காங்க பற்றில, அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேறு வரும். அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் பேஜுக்கு வந்து போயிடும். நீங்கள் ஃபீஸ் வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கான டீட்டெயில்ஸ். இதை கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஈஸியாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.